அன்பும் கிருபையும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார். அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாம் இறைவார்த்தையில் பொதிந்துள்ள உமது மகத்தான வாக்குறுதிக்காக நாங்கள் எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏனெனில் எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் உமது பாதுகாப்பினால் நீர் எங்களை மூடுகின்றீர். எங்களை சூழ்ந்திருக்கும் தீமைகள் மற்றும் கண்ணுக்கு தெரியாத ஆபத்துக்கள் மற்றும் சோதனைக்குள்ளாக்கும் சூழ்நிலைகள் அனைத்திலிருந்தும் எங்கள் உயிரை காத்து எங்களை தூக்கி நிறுத்தி எந்த கேடும் எங்களை அணுகாதபடி கிருபையுடன் எங்களை பாதுகாப்பவர் நீரே என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையின் சவால்களை நாங்கள் எதிர்கொள்ளும்போது, எங்கள் வீட்டை விட்டு புறப்பட்டு எங்கள் கடமைகளுக்காக செல்லும் போதும், மீண்டும் அங்கே உள்ளே வரும்போதும், எங்கள் பயணங்களில், எங்கள் உழைப்பில், எங்கள் ஓய்வு நேரங்களில் எங்களை தாங்கிக் கொள்ளும் உமது அநாதிகரம் எப்போதும் எங்களுடன் இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். இப்போதும் எப்போதும் உமது பாதுகாப்பு எங்கள் மேல் இருக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகின்றோம். எனவே உமது மகத்துவமான பெயரின் நிமித்தம் காலமெல்லாம் நீர் எம்மை காத்தருளும்படி இந்த ஜெபத்தை எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஏறெடுக்கிறோம். ஆமேன்.